ஆ சொல்லுங்க சார். ஃபர்ஸ்ட்
ஒரு மன வாழ்க்கை பத்தி ஒரு சின்ன டிப்ஸ். சாமி, என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி சொல்லுங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அந்த கேள்வி கேட்பவர் அல்லது அவருடைய ஜாதகம் மிதுன லக்கணமா, கன்னியா லக்கணமா, தனுசு லக்கணமா, மீன் லக்கணமா? இது வந்து உபய லக்கணம். உபயம் அப்படின்னா ரெண்டு, இரட்டை, உபயதாரர். இந்த கோயில்ல, பள்ளிக்கூடத்துல, காலேஜில் உபயதாரர் அப்படின்னு போர்டில் பேர் போட்டிருப்பாங்க. அவங்க இந்த மிதுன ராசி மிதுன லக்கணம், கன்னிராசி கன்னியா லக்கணம், தனுசு தனுசு லக்கணம், மீன இவங்க பேர்லாம் இவங்க இவங்க இந்த ராசி இந்த லக்கணத்துக்காரர் தான் இருப்பாங்க. ஆனா இப்ப கல்யாணம் பண்ணியாச்சு, மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், தனுசு லக்கணம், மீன் லக்கணம். உலகத்தில் எந்த ஒரு ஆண் பெண் பிறந்தாலும் மன வாழ்க்கை கசக்கும், எதிர்பார்ப்பு இருக்காது. ஒண்ணு, இவங்களுக்கு நிரந்தரமான ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காது, இவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் இருக்காது. இவங்க மனைவி மனைவிட்ட தோக்கணும், நட்பு வைக்கக்கூடாது, பார்ட்னர்ஷிப் போடக்கூடாது. இதுதான் இதுக்கு பரிகாரம். இந்த மாதிரி லக்கணத்துல பிறக்கிறவங்க விட்டு கொடுத்து போனா, மனைவி கிட்ட நடிச்சா கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது இந்த லக்கணத்துக்காரங்க. சரி, இந்த கும்பம் சிம்மம் இந்த ரெண்டையும் சேர்க்கக்கூடாதுங்க. இது ஆணானாலும் சரி பெண்ணாலும் சரி, இது ஆணாலும் சரி பெண்ணா சேர்க்கக்கூடாதுங்க. இதுவும் இவனுக்கு இது மறு திருமணம் நடக்குங்க. ரைட்டு. இன்னொன்னு, எந்த லக்கணமாக பிறந்தாலும் குறிப்பாக சதுர்த்தசி திதியில் பிறப்பவர்கள் உபய லக்கணமாக இருந்தால், சதுர்த்தசி திதியில் பிறப்பவர்கள் உபய லக்கணமாக இருந்தால் மன வாழ்க்கை கசக்கும், எதிர்பார்த்த வரன் கிடைக்காது. காரணம், சதுர்த்தசிக்கு மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் சூனிய ராசிகள். சூனிய ராசிகள். அப்போ இந்த மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்துல பிறக்கிறவங்க சதுர்த்தசியில பிறந்தா மன வாழ்க்கை கசக்கும், நினைச்ச மாதிரி நடக்காது. அப்படின்னா நீங்க தயவு செய்து விட்டு கொடுத்து போங்க. சரி சரி, இதெல்லாம் இருக்கட்டும். அடுத்து என்ன கேட்கிறாங்கன்னா, ஏன் சாமி என் ஜாதகம் நல்லா தானே இருக்கு, ஏன் சாமி எனக்கு கல்யாணம் லேட் ஆகுது அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு ஆண்
இது வந்து திருமணம் ஏன் திருமணம் தாமத திருமணம்.
திருமணம், தாமத திருமணம்.